உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு தமிழக பத்திரிகைக்கு பேட்டி எடுத்திருந்தார். பேட்டியில் வந்து பதினோரு ஆண்டுகள் சாதனை மற்றும் தமிழகத்தில் எவ்வாறு நிதி ஒதுக்கீடு பெற்றதும் அதே மாதிரி ஜனநாயக கூட்டணி எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இலக்காக பயணம் செய்யப்படுதும் பற்றி குறிப்பிட்டிருந்தார். மோடி அரசின் சாதனையாக வந்து உலகத்தில் நான்காவது பொருளாதார நாடாக ஒன்று வளர்ந்திருக்குன்னு சொல்லியிருந்தார். இருபத்தோடு இருபத்தெட்டு கோடி பேர் வந்து வறுமையிலிருந்து மீட்டிருக்கும் அப்படி சாதனை சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் தமிழக அரசுல வந்து தமிழகத்தில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பது நிச்சயம், பாஜக அந்த ஆட்சியில் அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது திமுக அரசு ஊழல், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, தலித் எதிர்ப்பு புகார்கள் காரணமாக வந்து மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பை சம்பாதிச்சிருக்கின்றாரு. அதே நேரத்தில் வந்து தமிழகத்திற்கு வந்து பாஜக வந்து கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி நாற்பத்தெட்டு லட்சம் கோடி நிதிகள் இருக்க பல்வேறு மத்திய அரசு திட்டங்களை திமுக அரசு தனக்கு செக்யூரிட்டி தவறான இதில் பிரச்சாரங்கள் மூலமாக தனக்கு இருக்கு. அதே நேரத்தில் அவர் முக்கிய சட்டத்திட்டங்கள் வந்து எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய பொது சிவில் சட்டங்கள் மாநிலங்களில் பிறப்பிக்கப்படுகிறது, லவ் ஜிகாத் சட்டங்கள் வந்து இது பண்ணிருக்குது. அதே நேரத்தில் அவர் உட்கட்சி பற்றி பேச வர்றாரு. என்ன சொல்றாருன்னா, நம்ம அடுத்த பாஜக தலைவர்கள் விரைவில் அறிமுகப்படு அறிமுகப்படுத்தப்படுகிறார் அப்படின்றாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இன்னொரு கேள்வியில் வருது. அது வந்து சட்டவிரோத குடியேறிகளை பற்றி கேட்கப்படும் போது பாஜக ஆட்சி அமைந்தவுடன் தமிழகத்தில் உள்ள சட்டவிரோத குடியேறிகள் வந்து வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது அடுத்து வந்து திமுக மீது குற்றச்சாட்டுகளோடு கேட்கப்படும் போது மதுபான ஊழல், மணல் வேலைவாய்ப்பு இன்மை, ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்கள் ஊழல், தலித்துக்கு எதிரான அநீதிகள், பெண்கள் மீதான வன்கொடுமைகள், இந்த மாதிரி சொல்றாரு. இதுல முக்கியமான அவங்க எல்லாருமே இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிகள் வந்து ஆட்சியில் போகும்போது பாஜக அங்கம் வகிக்குமா என்ற கேள்விக்கு கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்றாரு. இந்த செய்திகள் எப்படி பாருங்க?
அமித்ஷாவுடைய பேட்டி அதுல வந்து ஆஹ் பல விஷயங்களை நம்ம இப்ப அதுல பார்க்க வேண்டியிருக்கு. பல ரெண்டு மூணு விஷயம் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் இந்த அந்த செய்தியவே இன்னைக்கு நம்ம எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறதை இன்னைக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் அதே நேரத்துல வந்து ஆஹ் கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் மக்கள் ஏற்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்பிலிருந்து சொல்லி வருகிறார்கள். இதற்கு பதிலடியாக ஆமா, நம்ம ஏற்கனவே ஸ்ரீ டிவியில ஒரு விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி வந்தோம்.
முரண்பாடுகள்.
என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே அதிமுக அப்படிங்கக்கூடியது ஒரு மூழ்கை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஏன்னா பதினெட்டு சதவீதத்துக்கு கீழே அதனுடைய வாக்கு சதவீதம் என்பது குறைந்து விட்டது, சரிந்து விட்டது.
சரி,
அதனால இதுக்கு மேல வந்து அதிமுகவினுடைய கூட்டணி அதிமுக கூட அமைச்சு நம்ம இப்ப போய் தேவையில்லாம ஒரு கூட்டணி அமைச்சு அதிமுகவுக்கு ஒரு உயிர் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அது இன்று நடந்திருக்கிறது. அந்த அதிமுகவினுடைய கூட்டணி நம்ம வைக்க வேண்டியதற்கே நம்ம பாஜகவில் நடந்த சில தவறுகளும் சில அரசியல் நிர்பந்தங்களும் இன்னைக்கு நம்ம அதிமுக கூட கூட்டணி போக வேண்டிய நிலை பாஜகவிற்கு ஏற்பட்டிருக்கு. இந்த தேர்தல் முடிந்தவுடன் பாஜகவிற்கு ஒரு பெரிய தோல்வி அப்படின்னு வந்தாலும் கூட அந்த நேரத்துல வந்து தொண்டர்களுடன் இணைந்து மீண்டும் கட்சியை வந்து உணர்ச்சி பூர்வமாக மீண்டும் உணர்வுபூர்வமாக தட்டி எழுப்ப வேண்டிய அதனுடைய தலைவர் என்பவர் நான் படிக்கிறேன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு சென்று விட்டார். இது ஒரு மேஜர் செட்பேக்காக நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லி கொண்டு வந்தோம். இதெல்லாம் இதுக்கு ஒரு காரணமாக தான் இன்னைக்கு அந்த கூட்டணி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டு விட்டது. எடப்பாடி வந்து தன்னை வந்து ஒரு ஜெயலலிதா ரேஞ்சிலேயே தன்னை வைத்துக் கொண்டு இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது ஒரு முப்பத்தி முப்பது பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டுகளை கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் பேசினார்கள். அவர்களுடைய அந்த ஸ்ட்ராங் ஹோல்டு எல்லாமே இருக்கு. அதையவே நாம இன்னைக்கு வந்து இபிஎஸ் பேசிட்டு இருந்தா எதுவும் நடக்க போறது இல்லை. ஆனா இபிஎஸும் இந்த இடத்துல ஒரு பக்கம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து திமுகவை வந்து இதுல இருந்து விரட்ட வேண்டும், திமுகவை தமிழகத்துல இருந்து விரட்டி இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டி எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டும் தமிழகத்துல அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அது இன்னைக்கு அதிமுகவால் தனியாக நின்றால் நடக்க போவது கிடையாது. அதற்காக ஒரு கூட்டணி என்பது நிச்சயமான இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கிற அதை தான் இன்னைக்கு அமித்ஷா இங்க வந்து சொல்லியிருக்கிறார். அதிமுக அதை இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய ஓட்டு சதவீதம் என்ன, அவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறதை இன்னைக்கு பார்க்கணும். அப்ப கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகள், கருத்து வேற்றுமைகள் இதை எல்லாத்தையும் கலைந்து விட்டு ஓரணியில் திரண்டு இன்னைக்கு இதை வந்து மாற்று வேண்டும், இதற்கு மாற்றாக வர வேண்டும் என்று ஒரு கட்சி ஒரு அணியில் இணைந்தால் மட்டுமே இது வந்து சாத்தியமாக போகிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து டிஎம் டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஆன்டி டிஎம்கே ஓட்டுகள் எப்படி வந்து அது ஏடிஎம்கேக்கு போகிறது வந்து தடுத்து தங்களுக்கு வரும் அப்படிங்கக்கூடியதை தான் பார்க்கிறோம். ஏடிஎம்கே உடைய ஒவ்வொரு சரிவும் டிஎம்கே தன்னுடைய லாபமாகத்தான் பார்க்க போகிறது.
திமுகவுக்கு பலவனம்.
இப்ப அதற்காக தான் அவர்கள் வந்து இங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நேரத்துல இதெல்லாம் வந்து இன்னைக்கு திமுகவிற்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா நம்ம வின் பண்ணுவோம், ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. அதனால எந்தெந்த கட்சிகளை எல்லாம் இந்த கூட்டணியில சேர்க்க முடியுமோ சேர்த்து, தேவைப்பட்டால் அவர்களுக்கு மந்திரி சபையில கூட அவங்களுக்கு ஒரு இடத்தை கொடுத்து விட்டு கொடுத்து இன்னைக்கு போய் கூட்டணி அமைச்சால் மட்டும்தான் இன்னைக்கு திமுகவை வெற்றி கொள்ள வேண்டும் என்கக்கூடிய நிலை. இதுதான் யதார்த்தம். இதுல திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி எடப்பாடியும் இந்த யதார்த்தத்தை புரிந்து செயல்படுவார்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இது அமித்ஷா அதை இந்த யதார்த்தத்தை அமித்ஷா இன்னைக்கு இங்க பேசியிருக்கிறார் கூட்டணி பிரச்சனையை பத்தி. அதற்கு பின்னாடி இன்னும் பல விஷயங்களையும் அமித்ஷா இதில் பேசியிருக்காங்க. பல கேள்விகளுக்கும் இதுல பதில் சொல்லியிருக்கிறதை நாம் பார்ப்போம். அதிலெல்லாம் நம்மால் அமித்ஷாவினுடைய பதிலோடு ஒத்து போக முடியவில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா முக்கியமான சில விஷயங்களை நான் இதுல பாக்குறேன். மேற்கு வங்கத்துல இந்துக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கலவரங்கள், இந்துக்களுடைய இன அழிப்பு பற்றிய ஒரு கேள்வி. அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டவிரோத வங்கதேச ஊடுருவர்களை எப்படி வெளியேற்றப் போகிறீர்கள்? இந்த ரெண்டு கேள்விக்குமே அவர் ஒரே பதில தான் சொல்லியிருக்கார். இந்த மாநிலத்துல நாங்க ஆட்சியை பிடித்த பிறகு இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்ப இந்த மாநிலங்கள்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்த பின் தான் இது சரியாகும் அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னா மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சராக இவர் எதற்காக இருக்கிறார்? அப்ப மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய வேலை என்பது என்ன? ஒரு மாநிலத்துல இன்னைக்கு வந்து ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த இன அழிப்பை தடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு கிடையாதா? அது மத்திய உள்துறை அமைச்சருடைய கடமை கிடையாதா? அப்ப எதுக்காக அந்த போஸ்ட்?
அவர் தான் அறிக்கை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
அறிக்கையை வைத்துக்கொண்டு என்ன பண்ண போறீங்க? அந்த அறிக்கை தான் தெரியுது. இத்தனை அறிக்கைகள் இன்னும் வங்கதேசத்துல இருந்து நீங்க பெற போறீங்க, மேற்குவங்கத்துல இருந்து இன்னும் எத்தனை இந்துக்கள் காவு கொள்ள போகிறீர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு இந்த இடத்துல இல்லை. அப்ப உங்களுடைய கடமையை தட்டி கழிக்கிறீர்களா? உங்க பொறுப்பை தட்டி கழிக்கிறீர்களா? அப்ப இது மாதிரியான பேச்சுக்கள் எந்த, அதாவது இன்னைக்கு நம்ம அடிக்கடி நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லி கொண்டிருப்பதுதான், இந்துக்களுக்கு இந்துக்களுக்கான ஒரு அரசியல் கட்சி, இந்துக்களுக்கு மட்டுமே ஆன ஒரு அரசியல் கட்சி என்பது இங்கே கிடையாது. பாஜக என்பது இந்துக்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதனால இன்னைக்கு பாஜகவை நம்பி இந்துக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்துக்கள் தங்களுக்கு ஏதோ ஒரு இவர்களால் ஏதாவது ஒரு ஒரு மிடிமோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை வைத்து ஓட்டளித்து தானே இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்துல ஏத்தி வச்சிருக்காங்க. அப்ப அந்த நம்பிக்கையே உடைக்கக்கூடிய அளவுக்கு இந்த கேள்வியினுடைய இதற்கான பதில்கள் இருக்கும் பொழுது எப்படி அந்த பதில்களை ஏற்றுக்கொள்ள முடியும்? மிகவும் வருத்தத்திற்குரியதாக அமித்ஷாவிடமிருந்து இப்படி ஒரு பதிலை வந்து ஏற்க முடியவில்லை, நிச்சயமாக ஏற்க முடியவில்லை. அப்ப அதே போல லவ் ஜிகாத், பொது சிவில் சட்டம், இதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்கும் பொழுது மாநில அளவில் உள்ளதையே அவர் வந்து மீண்டும் மீண்டும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். மாநில அளவில் உள்ளதை இங்க கேள்விக்கே இடம் இல்லையே. அது அந்தந்த மாநிலத்துல எல்லாம் நம்ம போய் கேட்கணும், நம்ம அதை கேட்கலையே. தேசிய அளவுல ஒரு சட்டம், தேசிய அளவுல ஒரு விஷயம் நடந்துக்கும் பொழுதுதானே அது எல்லா மாநிலங்களிலும் பொருத்தமாக இருக்க முடியும். அதற்கும் அவருடைய பதில் என்பது கூறியிருக்க பதிலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த இது வந்து ஏதோ அவருடைய கடமைகளை வந்து தட்டி கழிப்பதாகத்தான் அமைக்கிறது, பொறுப்பற்ற பதிலாகத்தான் இதை நம்மளால பார்க்க முடியுது, இதை ஜீரணிக்க முடியவில்லை.